ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பீகாரில் இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா, அதுக்கு ஒரு அளவே இல்லாமல் லாலு பிரசாத் யாதவோட மகன் தேஜஸ்வி யாதவ் அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்களுடைய ஆட்சி அமைஞ்சதுன்னா வீட்டுக்கு ஒரு ஒருத்தருக்கு நாங்கள் அரசு வேலை கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அடித்து விட்டுருக்கிறாரு. இது நடைமுறையில் சாத்தியமானா ஒரு சதவீதம் கூட சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். பீகாரோட மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தா பதிமூணு புள்ளி நாலு கோடி. அதில் வாக்காளர்கள் ஏழு கோடியே ப நாற்பத்தி ரெண்டு லட்சம் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் குடும்பங்கள் மொத்தம் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவருக்குமே அரசு வேலை பணியிடங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சட்டசபையில் தணிக்கை குழு ஒப்புதல் கொடுக்கணும், மத்திய குழு ஒப்புதல் கொடுக்கணும். இது என்ன முடிஞ்சால் கூட என்ன செய்வாங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் பேருக்கு சம்பளம் போடணும். ஒரு அரசு ஊழியருக்கு வருஷத்துக்கு சராசரியாக ஆறு லட்சம்னா கூட பதினஞ்சு லட்சம் கோடி தேவைப்படும். ஆனால் பீகார் ஆண்டோட பட்ஜெட்டே மூணு லட்சத்து முப்பதாயிரம் கோ கோடி தான். அப்போது கல்வி, மருத்துவம், சுகாதாரம், சாலை, மின்சார வச வசதி, உணவு, விவசாய மானியம், நடைமுறை நிர்வாக செலவு இவ்வளவும் கடன் வாங்கி தான் செய்யணும். இங்கே தமிழகத்தில் கடன் வாங்கி லேப்டாப் தரேன், டிவி தரேன்னு சொல்லி க இப்போது கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க இல்லையா, அது மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். இருபது லட்சம் கோடிக்கு பட்ஜெட் வருது இது போல் பீகார் அரசு செஞ்சதுன்னா. ஆக கொஞ்சம் கூட நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு திட்டத்தை தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்கிறாரு. இதை பீகார் மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நவம்பர் பதினாலாம் தேதி நாம் பார்க்கலாம். அதனால் வாங்க வாய் பொழிச்சதோ மாங்காய் பொழிச்சதோன்னு இஷ்டத்துக்கு இந்த அரசியல்வாதிகள் அடிச்சு விடுறாங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. மக்களுக்கு, பீகார் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் அவர் எவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர் பதினாலில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.